Welcome to my channel. அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, இதாங்க பண்ணைக்கீரை. அடுத்து உங்களுக்கு பூ எப்படி இதில் பூ பாருங்க, இதாங்க பண்ணைக்கீரையோட பூவு. பண்ணைக்கீரை பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இலை பார்க்க நல்லா பட்டியாக இப்போ இந்த மாதிரி தான் இருக்குங்க இலை. பூ வந்து அதிகமாக நல்ல சைஸ் அதிகமாக வேறு விடுங்க. இது இப்போதைக்கு தொடக்க கட்டத்தில் இருக்குதுங்க. இது நல்லா வளர்ந்துச்சுன்னா பூவுங்க அதிகமாக வரும். இது வந்து காற்றுல பறந்துன்னு போய் இந்த செடி மென்மேலும் வளர்ந்துனே இருக்குங்க நிறையா. இது கொல்லைப்புறத்தில் நிறைய வளருங்க. அதான் பாருங்க, பாருங்க, ரெண்டு செடிங்க நல்லா உயரமாக பூத்துங்க. இன்னும் பூ மட்டும் இல்லை, ஆனால் இன்னும் நல்லா உயரமாக வந்துருக்குங்க. இதுக்கு பின்னாடி பூ விடுங்க. இதே மாதிரி பெரிய சைஸில் பூ விடுங்க. அது பார்க்க நல்லா வெள்ளையாக தாமரை மாதிரியே இருக்குங்க. பாருங்க சார், வேரோடு இருக்கிற செடிங்க. செடி இவ்வளோ நீட்டமாக, இதோ நல்லா அழகு அகலமாக நல்லா நீளமாக வளருங்க. பூவு இந்த மாதிரி மேற்பகுதி விடுங்க. ஆனால் நல்லா பெருசாக விடுங்க. இது பாருங்கள் எவ்வளோ ஏன் நைட் என்னோடய ஹைட்டில் பாதி ஹைட் வளர்ந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட் வளர்ந்துருக்குன்னு. இதே ஒரு ஐடியா கூட இது வளருங்க. இந்த செடி ரொம்ப ரொம்ப ஹைட்டாகவும் வளருங்க. இந்த கீரையை நீங்கள் சாப்பிட்டீங்களன்னா நல்லா மூளை வச்சு அதிகமாகுங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க படிப்பு திறன் அதிகரிக்குது. இது கண் பார்வையை சரி செய்யுங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களோட குடலை சுத்தம் பண்ணுங்க. இது வந்து உடல் உறுப்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க.